யோ எடப்பாடி பழனிசாமி, உங்க கூட கூட்டணி சேர்ந்திருக்கான் பாரு பிஜேபி. அவன் உன்னை முடிக்கிறதுக்கு தான் பிஜேபி அதிமுக கூட்டணி சேர்ந்திருக்கான். ஆக்சுவலி செங்கோட்டையனுக்கு பிஜேபியில போய் சேரணும், பிஜேபி ஆதரவு எனக்கு கொடுங்க, நாங்கெல்லாம் ஒன்னா சேர்றோம், ஒருங்கிணைக்கிறோம். அந்த ஆள் போனான். யாரு? செங்கோட்டையன். அமித்ஷா கிட்ட. அந்த ஆள் அமித்ஷா என்ன பண்ணா, இல்ல இல்ல என்னுடைய பிரான்ச் தான், எங்க பிஜேபி ஆர்எஸ் பிரான்ச் தான், நாங்க தான் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் கொடுத்து விஜய் கட்சி ஆரம்பிக்க சொல்லிக்கிறோம், கொள்கை ரீதியாக எங்களுக்கு பிஜேபி எதிரி, நாங்க தான் அப்படி பேச சொல்லி அவன் பேசுறான், நீ போய் அவங்ககிட்ட சேர்ந்துருன்ட்டாங்க. சோ தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி ஒரு செல்வாக்கு இல்லாத அரசியல்வாதி, அதிமுகவில் செல்வாக்கு இல்லாத அதிமுக பொதுச்செயலாளர் என்பதை எடப்பாடி பழனிசாமி செருப்பால் அடிப்பதற்குத்தான் பிஜேபி செங்கோட்டையனை விஜய் கிட்ட அமைச்சிருந்து. உங்க கட்சியில் இருக்கிற அத்தனை பேரையும் அமித்ஷா கொண்டு போய் விஜய் கட்சியில அந்த ஆள் சேர்க்க போறான். உன்னை வெற்றி செய்ய போறது யாருன்னு கேட்டா பிஜேபி. உன் கட்சியை திண்டாட போகுது. டவுசர் லூஸ் ஆகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக பார்த்து பயந்து எடப்பாடி பழனிசாமி நீ உச்சா போற போ, போய் செங்கோட்டையங்கிட்ட உன் வீரத்தை காட்டியா? கொங்கு மண்டலத்தின் தளபதின்னு சொல்றேன்ல, இந்த முறை கொங்கு மண்டலத்தில் நீ ஒரு தொகுதியாவது ஜெயிச்சு காட்டு. எடப்பாடி நீ ஒரு அடிமை, இன்னொரு பேசுவதற்கு உனக்கு தகுதி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கிற அந்த மாபெரும் தலைவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி வரும், நீ நக்கின்னு போயிடுவ.